அரக்கோணம் கோட்டம் தபால் துறை SC/ST ஊழியர்களின் உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கோட்டம் தபால் துறை SC/ST ஊழியர்களின் உரிமை மீட்பு மாநாடு அரக்கோணம் நகர மளிகை வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பொதுச் செயலாளர் பழனிராஜன், தமிழ்நாடு வட்டார தலைவர் முருகராஜ், தமிழ்நாடு வட்டார செயலாளர் தபால் துறை குபேந்திரன், தமிழ்நாடு வட்டார பொருளாளர் சுரேஷ், வட்டார செயலாளர் ரயில்வே தனபால், சேவை ரகுநாதன், வட்டார செயலாளர் சிட்டிபாபு, அரக்கோணம் தபால் துறை அதிகாரி ஜெயசீலன் மற்றும் பழனி வம்சி கிருஷ்ணன், மஞ்சுநாத், திருஞான சம்பந்தம் உள்ளிட்ட பலர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சிக்கு முன்னதாக பகவான் புத்தர், டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ படங்களுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் இதில் புதிய நிர்வாகிகள் அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் SC/ST அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். எனது பெயர் குபேந்திரன். நான் அகில இந்திய எஸ்சி ஊழியர் நலச்சங்கத்தின் தமிழ் மாநில செயலாளராக பொறுப்பேற்று நடத்தி வருகிறேன். இன்று அரக்கோணம் கோட்டத்தின் கோட்ட நலச்சங்க மாநாடானது உரிமை மீட்பு மாநாடு என்கின்ற ஒரு முழக்கத்துடன் ஒரு வெற்றிகர மாநாடாக நடந்து வருகிறது. இந்த உரிமை மீட்பு மாநாட்டில் நமது சென்னை மண்டலத்தைச் சேர்ந்த அனைத்து கோட்ட செயலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். மேலும் நமது சமூக பாதுகாப்பு அரணாக விளங்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சி மற்றும் புரட்சி பாரதம் கட்சி ஆகிய தலித் அமைப்புகள் அதனுடைய பிரதிநிதிகள் மூலமாக தங்களது பங்களிப்பை இங்கு செலுத்தி வருகின்றார்கள். இந்த உரிமை மீட்பு மாநாட்டில் அனைத்து கோட்ட பிரதிநிதிகள் மற்றும் மாநில சங்க நிர்வாகிகள் அவர்கள் முன்மொழிந்த தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. நமது அகில இந்திய பொதுச் செயலாளர் அண்ணன் திரு பழனிராஜன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். இந்த கோட்ட மாநாட்டில், உரிமை மீட்பு மாநாட்டில் SC/ST ஊழியர்களில் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு, சமீப காலமாக தமிழக அரசால் வஞ்சிக்கப்படுகின்ற ஒரு உரிமைகள் ஒன்றான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு என்கின்ற தீர்மானத்தை வலியுறுத்தி மீண்டும் தமிழக அரசு பதவி உயர்வில் SC/ST ஊழியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை இந்த உரிமை மீட்பு மாநாட்டின் மூலமாக கோரிக்கையாகவும் முழக்கமாகவும் வைத்திருக்கின்றோம். அடுத்ததாக பணிபுரியும் இடங்களில் எஸ்சி எஸ்டி ஊழியர்களுக்கு ஏற்படும் சாதி ரீதியான அச்சுறுத்தல்கள், இடமாறுதல்கள், தேவையற்ற இடமாறுதல்கள், அலைக்கழிப்புகள் போன்ற குற்றங்கள் நடந்து வருகின்றன. கடுமையான சட்டங்கள் இருந்தும் இது போன்ற குற்றங்கள் நடப்பது வாடிக்கையாக இருக்கின்றன. இதை எதிர்த்து மத்திய மாநில அரசுகள்.